மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாமுபாசே. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நாளை கொண்டாட போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா நாராயணியத்தோட பிறந்த நாள். நாராயணியத்தில் ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகங்கள் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் பத்து பத்து ஸ்லோகமாக வச்சு நூறு தசகங்கள் இருக்கும்போது ஒரு இட ஒரு சில இடங்களில் ரெண்டு மூணு கூட இருக்குது. அதெல்லாம் சேர்த்தா ஆயிரத்தி முப்பத்தி நாலு. அந்த narayaneeyam தொடங்கி முடிவுற்ற நாள், அதை தான் அவள் வந்து ரொம்ப narayaneeyam பிறந்த நாளாக கொண்டாடுறா. இன்றைக்கி அதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் ஏன் இருக்கேன்னா, சாதாரணமாக கிடச்சுள்ள narayaneeyam தன்னோட குருவை மேம்படுத்தி அவரோட வியாதியை தான் வாங்கிண்டு குரு தட்சணையா தட்சணா கொடுக்கணும் இல்லையா குருவுக்கு, அதை உங்களோட வியாதியை நான் அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த வாத க்ஷயரோகத்தை வாங்கிண்டு அதை தீர்க்கறதுக்காக இவர் மூலமாக அந்த narayaneeyam பிறக்கணும்னு இருந்திருக்கு. அதுவும் இறைவனுடைய சித்தம். அப்படின்னா அந்த இதை பாடி முடித்த உடனே இவருக்கு அந்த பாத க்ஷய ரோகங்கள்லாம் போயிடுத்து அப்படின்னா அந்த மந்திரங்களுக்கு எப்பேற்பட்ட பலன் இருக்கணும். இன்றைக்கி ஒத்து ஒருத்தரும் இன்றைக்கி கேட்குறவா மட்டும் இல்லாமல் இது பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கோ, எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நிறைய பேர் படி எழுத்து மூலமாக படித்து தெரிஞ்சுக்கிறா கட்டுரைகளாக வர்றதை. சில பேருக்கு இந்த ஆடியோவாக கேட்குறது சௌரியமாக இருக்குது, சில பேருக்கு வீடியோவை பார்க்குறது சௌரியமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் நமக்கு வேணுங்கிறது என்ன, நல்லது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான். இந்த நாராயண நம்பூதிரிங்கிறவர் ரொம்ப ஆச்சாரமான குடும்பத்தில் மேப்பத்தூருங்கிற கிராமத்தில் ஒரு பெரிய வித்வானுக்கு பல பண்டு பெரிய பண்டிதர் அவர். அவருக்கு மகனாக பிறக்கிறார். அப்பாக்கிட்டே நிறைய வேத வியாக்கரண சூத்திரங்கள்லாம் கற்றுக்கிறார். அப்படியும் பத்தலை, அவரோட மேதா விலாசத்துக்கு அதெல்லாம் பத்தலை. ஸோ பக்கத்தில் இருக்கிற அச்சுத பிஷாரடிங்கிறவர் அவரோட குரு. அவர்கிட்ட போய் சரணடைஞ்சு அவர் அசாத்தியமான திறமை வாய்ந்தவர். அவர்கிட்ட மேற்கொண்டு என்னென்ன வியாகரண சூத்திரங்கள் எல்லாம் கற்றுக்கிறதுக்கு அங்கே போகிறார். நல்லா பய நல்ல தேஜஸாக படித்த தேஜஸோட அவ்வளோ நன்னா இருக்கிறவர். ஆனால் அச்சுத பிஷாரடிக்கு என்ன வாத நோயால் பீடிக்கப்பட்டிருக்க. அதோடு அவர் அவ்வளவு சிஷ்யர்களுக்கெல்லாம் எல்லாம் சொல்லித்தரா எல்லாம் பண்ணுறார். அதெல்லாம் முடியறது ஒரு காலகட்டத்தில். முடியும் போது நாராயண பட்டத்திரி கேட்குறார், உங்களுக்கு நான் என்ன குருதட்சணையாக தரணுங்கிற. அவர் நீ என்கிட்ட படித்ததே எனக்கு பெருமைங்கிறார். இவரும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறார், இவருக்கு என்ன கொடுத்தா தகும், என்ன கொடுத்தா தகும். இப்படி ஒரு சிஷ்யர்.
அவருக்கு அப்போ தான் தோன்றது, இவர் பதிலுக்கு இவரோட வியாதியை நம்ம வாங்கிண்டா என்ன, இவரோ இளைஞர், அவர் வயசானவர், அவர் வந்து அந்த இதுலேருந்து ரிலீஃப் ஆகணும், நமக்கு இத்தனை கற்றுக் கொடுத்துருக்காரு, இப்படிப்பட்ட ஆசான் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்கிற குரு பக்தியோட அவர்கிட்ட தெரிவிச்சுக்கிறார், விண்ணப்பம் செய்கிறார், உங்களோட வியாதியை எனக்கு கொடுத்துருங்க. நீ எல்லாரும் யோசிக்கலாம் இதெல்லாம் பாசிபிளானு. மந்திர தந்திரங்கள் ஜபதபங்கள் நல்ல ஒரு வித்வத்தோடு இருக்கிறவாளுக்கெல்லாம் இது எல்லாமே சாத்தியம்தான். இன்னொருத்தரில் இறக்கி வைக்கிறதோ இல்லை அவாள்கிட்ட நம்ம வாங்கிக்கிறதோ எல்லாமே இறைவன் அனுகிரகத்தில் எல்லாமே நடக்கக்கூடியது. அவர்கிட்ட கேட்குறார், அவர் என்னெல்லாம் முதல்ல வந்து இவர் சிறு பையன் அதெல்லாம் வாங்கிக்கூடாதுப்பா அப்படின்லாம் சொல்லி பார்க்குறார். இவர் கேட்கவே இல்லை. திருப்பியும் நான் வந்து உங்களோட நான் வாங்கிட்டே ஆகணுங்கிறார். அப்புறம் அவர் என்ன நினைக்கிறார், இன்னொன்று தோணும் இல்லையா, என்னமோ சின்ன பையனை ஏமாற்றி இந்த மாதிரி குரு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்த மாதிரி பண்ணிட்டான்னு அவள் அப்பா அம்மாவோ ஊரோ பேசக்கூடாதுன்னு அவர் பயப்படுறார். அப்படியும் அவர் கேட்கல, என்கிட்ட கொடுத்தாலே ஆச்சு, இதுதான் எனக்கு நான் கொடுக்குற குருதட்சணைங்கிற. அப்போ அச்சுத பிஷாரடி ஒரு நிமிஷம் சுவாமி கிட்ட நின்று யோசிக்கும்போது, அவர் உட்காந்து ஜபம் பண்ணி தியானம் பண்ணி கேட்கும்போது அவருக்கு மனசில் படுறது, அவர் மூலமாக பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகிறது, அதுக்காகத்தான் இறைவனோட சித்தம் அப்படி இருக்குது, அதனால் இவர் மூலமாக அந்த மாதிரி நிறைவேற்றிக்கணுங்கிறதுக்காக இறைவன் இப்படி கேட்குறாங்கிறத சொல்லி அப்படி மனசில் பட்டதும் அவர் ரெடி ஆகிட்டார். அதே மாதிரி அவரோட வியாதியை இவருக்கு வாத க்ஷயரோகத்தை இவருக்கு இறக்கி வச்சா, சின்ன பிள்ளை, எத்தனை வயசோ தெரியல, பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கலாம், இருபது வயசு கூட இருக்கலாம், அவருக்கு வந்து எப்படி தாங்கும் அந்த அவஸ்தையை உணர்ந்ததும். ஆனால் ஒரு நிமிஷம் கூட அவர் நினச்சது இல்லையா, ஆகா தெரியாமல் நம்ம வாங்கிட்டோமே இப்படி அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லையா. இது என்னோட கடமைங்கிற மாதிரி வாங்கிட்டு உடனே ஆளை வர சொல்லி, ஏன்னா எங்கேயும் நகர முடியாது, ஆளை வர சொல்லி நாலு பேர் தூக்கி தூக்கின்னு தான் போகணும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போனால் அடுத்த ஆளோட ஹெல்ப் இல்லாமல் அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அவாத்தில் எல்லாரும் முன் சொல்லிக்கிறா, என்ன இப்படி பண்ணிட்டு வந்துட்டானே அப்படிலாம் எல்லாம் சொல்கிறா. ஆனால் அதெல்லாம் தாண்டி அப்படியே ஜீவனம் போயின்னு இருக்கு. அப்போ அவர் தினம் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், நான் என்ன பண்ணால் எனக்கு இந்த வியாதி போகும் அப்படின்னு. அப்படிலாம் யோசித்து யோசித்து வேண்டிக்கும் போது ஒரு நாளைக்கு அந்த ஊருக்கு வந்து ஒரு பெரிய ஜோசியர் வர்றார். கேரளாவே தெரியும், நிறைய ஜோசியம் உண்டு, அதெல்லாம் உண்டு. அங்கே வந்து சு துஞ்சத்தெழுத்தச்சன்னு ஒரு பெரிய ஜோதிடர் பண்டிதர் எப்படி வேணாலும் சொல்லலாம், அவர் அவரோட பேர் எங்கே பார்த்தாலும் பரவி இருக்குது. அவரை போய் இவர் பார்க்க முடியாத நிலைமை. அதனால் இவர் என்ன செய்கிறார், தனக்கு ரொம்ப அத்தியந்த வேலைக்காரன் அவனை அனுப்பிச்சு நீ போய் கேட்டுண்டு வாங்கிறார். அந்த வேலைக்காரனும் போய் கேட்குறான். கேட்டதும் அவர் என்ன சொல்லிடுறார், பதில் சொல்லி அனுப்பிச்சுடுறார். பதில் சொல்லி அனுப்பிச்சதும் இந்த வேலைக்காரன் அந்த சொன்ன உடனே அவனுக்கு அங்கே நிற்கவே பிடிக்கல, ஓடி வந்துடுறான்.
ஓடி வந்துட்டு இங்கே வந்துட்டு வந்து பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். இவர் ஆணை மட்டும் கேட்குற, என்னப்பா சொன்னார் என்னப்பா சொன்னார்னா இவருக்கு என்ன தோன்றது, இனிமேல் இது வந்து தீரவே தீராதோங்கிற ஒரு எண்ணம் வருது. அப்போ ரொம்ப அவரை சொன்னதும் அது என் வாயால் எப்படி சொல்லுவேன், ஏன்னா இவ ரொம்ப ஆச்சாரமான குடும்பம் இல்லையா, என் வாயால் எப்படி சொல்லுவேன் சொல்லுவேங்கிறான். இல்லை என்னன்னு சொல்லு அப்படிங்கிறான். இல்லை அவர் சொன்னார், நாவால் மச்சம் தொட்டு மத்சியம் தொட்டு அப்படின்னு சொன்னான். நாவால் மத்சியம் தொட்டு உன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது இவர் சிரி சிரி சிரின்னு சிரிக்கிறார். யார்? பட்டத்திரி. அது ஒன்றும் இல்லைப்பா, நீ கவலைப்படாத, நீ உடனே என்னை தூக்கு அப்படிங்கிற. என்னன்னே அவனுக்கு புரியல, ஏன்னா அவனுக்கு தெரியாது அது என்ன, அதுக்கு சான்ஸ்கிரிட் இது அவருக்கு பண்டிதர், அதனால் புரிஞ்சுடுத்து. இறைவனோட நாராயணனோட மச்சாவதாரம் தொடங்கி பாடுன்னு சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். சரி, நான் அங்கேருந்து கிளம்பி அவரை தூக்கின்னு வர சொல்லி நாராயண சரஸில் ஸ்நானம் பண்ணிவிட்டு, ஸ்நானம் சேவிக்கப்பட்டுன்னு தான் சொல்லணும், ஏன்னா அவரால் எதுவுமே தானாக பண்ண முடியாது. சன்னதிக்கு போய் குருவாயூரப்பன்ட்ட சொல்கிற, ஏன்னா கழுத்து கிழுத்து எதுவுமே திருப்ப முடியாது, அப்படியே தான் அப்படியே தான் இருக்கணும், அசையாமல், முகம் மட்டும்தான் பேச முடியும். அங்கே போய் குருவாயூரப்பன்ட்ட கேட்குறார். குருவாயூரப்பன் சொல்கிற, என்ன எப்படி பாருங்க, எவ்வளவு பக்தி, எவ்வளவு விசுவாசம், எவ்வளவு ஒரு நம்பிக்கையெல்லாம் இருந்தால் இன்றைக்கி ஆனால் குருவாயூரப்பன் பேசியிருந்தா இருக்கான். அவர்கிட்ட யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவள்கிட்ட அப்படி தான் நின்று பேசுகிறான். இன்னும் நிறைய நம்ம பார்க்க போகிறோம் அவரோட மகிமைகள்லாம். ஸோ அங்கே போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன ஒரே ஒரு வேண்டுகோள் சொல்கிறாருன்னா, நான் என்ன ஸ்லோகம் பாடிட்டு இப்படி நடந்ததா கிருஷ்ணான்னு நான் கேட்பேன், கேட்டதும் நீ என்ன சொல்லணும், நீ தலையாட்டினா தான் நான் அடுத்த ஸ்லோகத்துக்கு போவேன், டீல் அப்படின்னாச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி போகலாம், அந்த முதல்ல மண்டபம் இருக்கும், சைடில் இருக்கும், அவரால் கழுத்து திருப்பி பார்க்க முடியாதுன்னு அவர் எப்படி பார்த்தா கிருஷ்ணரால் அவரை பார்க்க முடியும், அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் அங்கே இருக்கிறதா சொல்கிறா. அப்படி உட்காந்து படித்ததா அந்த மாதிரிலாம் அவர் பாடி முடித்தது தான் அந்த narayaneeyam. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அவர் கிருஷ்ணன் தலையாட்டி, சில சமயம் தலையாட்டலைன்னா பின்னாடி பார்க்க போகிறோம். நரசிம்ம அவதாரத்தும் போது பிரகலாதன் பிரகலாத பிரியான்னு சொல்லிட்டாராம், பிரகலாதனை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டாராம். அதனால் ப தலையை ஆட்டலையாம். இவர் அப்புறம் முட்டி மோதி இது பண்ணால் அசரீரி எழுந்துதான், என்னிட்ட பிரியமாக இருக்கிற எல்லாருமே எனக்கு வாத்சல்யமானவர், எல்லாருமே எனக்கு பிரியமானவர்னு அசரீரி ஒலிச்சுதான். அதனால் பிரகலாதன் வந்து பாகவதோத்தமர்களில் மகா உத்தமன், அவன் தான் முதலிடம். ஆனால் அப்படி கிடையாது, எல்லாரும் யார் யார் எங்கிட்ட நம்பிக்கையோட சரணாகதி அடையிறாலோ அவள் எல்லாரையுமே எனக்கு பிடிக்குங்கிற மாதிரி அசரீரி ஒழிச்சு எவ்வளோ பார்க்குறோம் அவரோட இதில், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால் இந்த நாராயணன் பிறந்த கதை அவருக்காகவா பிறந்தது? அவருக்கு அந்த வாதரோகத்தை வாங்கிக்கணும்னு ஏதாவது இருந்ததா? நிச்சயமாக இல்லை. எல்லாமே என்னென்னா நமக்காக, நம்மளை மாதிரி இருக்கிற பாமர ஜனங்கள் தெரியாது யாருக்கு எந்த க்ஷேத்திரம், யார் குரு, எங்கே போனால் நம்ம பித்தம் தெளியும், எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு பா ஒரு ஆயிரம் பேர் இதை பார்த்துட்டு அவளுக்கு இருக்கிற அந்த வியாதி கஷ்டங்கள் இதெல்லாம் நிவர்த்தி, எதை நினச்சி நீ படித்தாலும் அது நிவர்த்தி ஆகும்னு அனுபவப்பட்டவாள்லாம் சொல்கிறாள். அப்படி இருக்கும்போது அவாவா எத்தனை பேருக்கு என்ன இது இருக்கோ அவாவா அதை ஒரு நம்பிக்கையோட பாராயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டா அவளோட கஷ்ட நிவர்த்திக்காக தான் இன்றைக்கி இந்த மெசேஜ் கிடைக்கிறதோன்னு நல்லதை நினச்சிக்கிண்டு எல்லாரும் இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிக்கணும். காஞ்சி பெரியவா சொன்னது தினம் ஒரு ஒரு அந்த ரெண்டு ரெண்டு லைன் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஸ்லோகமாக படிக்கணும். நயமே கிடைக்கலனாலும் அந்த புஸ்தகத்தை வாங்கி வச்சுட்டு அந்த ஒரு ஒரு ஸ்லோகங்கள் ஆயிரத்தி முப்பத்தி நாலு மூணு வருஷம் ஆகுமா ஆயிட்டு போகிறது, தப்பே கிடையாது. எத்தனை நாள் படிக்கிறோம் முக்கியம் இல்லை, எவ்வளவு எஃபெக்டிவாக நம்ம பக்தியோடு படிக்கிறோங்கிறது அங்கே முக்கியம். அதை தான் அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். நாராயணியத்தோட மகிமை அதை படித்து அந்த குருவாயூரப்பன்ட்ட பக்தி செலுத்தினவாளுக்கு நல்லா புரியும். வேறு ஒன்றுமே வேண்டாம் நமக்கு, அவருக்கு மேலே நமக்கு தெய்வமே வேண்டாம்ங்கிற நிலைமையில அவர் வச்சுட்டு போயிருக்கார். அந்த வியாதி அந்த இது முடித்ததுமே அவருக்கு அது சொஸ்தமாகி நல்லபடியானார்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு காரண காரியத்தோடு தான் எல்லாமே நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு, எல்லாம் நன்மைக்கேங்கிறத நினச்சிட்டு இன்றைக்கி இந்த இன்றைக்கி இப்போ யார் யார் கேட்குறீங்களோ எல்லாரும் narayaneeyam புஸ்தகம் எடுத்துக்கோங்க. தினம் ரெண்டு ரெண்டு வரி குருவாயூரப்பனுக்கு. அவன் எதுவுமே எதிர்பார்க்கல, அவனை பற்றி நினைக்கணும் தான் நினைக்கிறான். எந்த தெய்வமுமே அதான் சொல்கிறது. நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம பக்தி செலுத்த செலுத்த நம்ம கிட்டேயே அவள் வந்து நிற்பா, என்ன வேணும் என்ன வேணும்னு காத்துன்னு இருப்பாங்கிறத இது மூலமாக சொல்லிக்கிறேன். மகாபெரியவாளே சரணம்.